வணக்கம், இது உங்கள் PV Astro. ஜாதக கட்டத்தின் கிரகநிலை வைத்தான் உயர்வு தாழ்வு எல்லாமே. சரி, இந்த வீடியோல ஒரு திருமண அமைப்பு பற்றி விளக்கம் தான் பார்க்கலாம்னு இருக்கோம். அதாவது திருமணம் தாமதம் ஏன் நடக்கிறது, காலதாமதமாக திருமணம் நடக்கக்கூடிய ஜாதக அமைப்புகள் என்ன, அதுக்கான கிரக அமைப்பு என்ன, ஜோதிட விதிகள் என்ன அப்படின்றது என்னென்ன அப்படின்றதான் இந்த வீடியோல பார்க்கலாம்னு இருக்கும். பொதுவாகவே ஒருத்தருக்கு, அது ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, திருமணம் தாமதமாகுது அப்படின்னா ஜோதிட ரீதியா பார்க்கும்போது மூணே மூணு விஷயம்தான். ஒன்று, ஏழாம் அதிபதி நிலை, ஏழாம் பாவகத்தின் நிலை, கலஸ்தர காரகன் சொல்லக்கூடிய சுக்கிரனின் நிலை. இந்த மூன்றை கொண்டுதான் இவருக்கு எப்படிப்பட்ட திருமண வாழ்க்கை அமையும், அது எப்பொழுது அமையும், தாமதப்படுத்தி நடக்குமா இல்லை பிரச்சனையாகுமா, பிரிவினை நடக்குமா அப்படின்றது சொல்லக்கூடியது. இது முதன்மை. இரண்டாம் நிலையாக சொல்லக்கூடியது அப்படின்றது இதுக்கு சப்போர்ட்டிவான ஒரு ஸ்தான பலம் அப்படின்னா லக்னத்து மூன்றாம் இடம். அதுதான் போக சுகஸ்தானம்னு பெயர், தாம்பத்திய ஸ்தானம்னு பெயர். ஏழாம் இடம் கலஸ்தர ஸ்தானத்துக்கு அது ஒரு பாக்கிய ஸ்தானமாகவும் வரும். சரி, இது ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஜாதகத்தை வச்சு பார்க்கும்போது என்கிட்ட கன்சல்ட் பண்ண ஒருத்தரோட ஜாதகம் தான். ஸோ ஸ்க்ரீன் அந்த ஜாதகம் வருது பாருங்க. இவங்க பிறந்திருப்பது துலா லக்கணம். லக்னத்து நாலாம் இடத்தில் சனி ராகு, ஆறில் சந்திரன் செவ்வாய், ஏழில் சுக்கிரன், எட்டில் புதன், ஒன்பதாம் இடத்தில் குரு சூரியன், பத்தில் கேது. அட் பிரசன்ட் ஒரு நடைமுறையில் கேது தசை ஓடிட்டு இருக்கு. இப்போ இவங்களோட கொஸ்டின் என்ன, இது ஒரு பெண்ணோட ஜாதக கட்டம், பிறந்த ஊர் சென்னை. இவங்களோட கேட்ட கேள்வி என்ன அப்படின்னா, சார் என் திருமணம் இன்னும் நடக்கலை அப்படின்றது இவங்க தான் என்கிட்ட கால் பண்ணி பேசியிருந்தாங்க. அதாவது வயது அப்படின்னு பார்க்கும்போது 35 வயது நடைமுறையில் நிற்கிறது. இவ்வளோ காலதாமத திருமணத்துக்கான காரணம் என்ன? பொதுவாகவே சொல்லக்கூடிய ஒரு விதி என்ன அப்படின்னா, ஏழாம் இடத்தில் அசுபர்கள் நின்றால், சனி ராகு கேது செவ்வாயின் பார்வையோ இல்லை அந்த இடத்தில் அமர்ந்திருந்தாலோ காலதாமத திருமணம் நடக்கும், தாமதமாக திருமணம் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். பட் அது பொதுவான விதி. அது 10ல ஒரு விதின்னு கூட சொல்ல முடியாது, 100ல ஒரு விதி தான். அப்ப 7ல சனி நின்றா லேட்டாகும், ராகு நின்னா லேட்டாகும் அப்படின்னா, கேது நின்னா லேட்டாகும்னா, அப்ப சுபர்கள் நின்றா சீக்கிரம் திருமணம் நடக்குமா அப்படின்னா நிச்சயமா அப்படியெல்லாம் கிடையாது. எத்தனையோ பேர் ஜாதகத்துல 7ல சுக்கிரன் இருந்தோ, 7ல தனித்த சுக்கிரனோ தனித்த குரு இருந்து எத்தனையோ பேர் திருமண வாழ்க்கை சிறப்பில்லாமல் போனதெல்லாம் நிறைய இருக்கு. அந்த மாதிரி ஜாதகத்தை நம்ம சேனல்ஸ் நிறைய பார்த்துருக்கோம். ஸோ 7ல சுபர் இருக்காரா, அசுபர் இருக்காரா, குரு நிற்கிறாரா இல்லை சுக்கிரன் நிற்கிறாருன்றதெல்லாம் கான்செப்ட் இல்லை. அதே மாதிரி சனி நிற்கிறாருன்றதெல்லாம் விஷயமே இல்லை. அந்த கிரகம் ஏழாம் பாவகத்தை அது அமர்ந்தாலும் அந்த பாவகத்துக்கு வலிமையா வலிமை இல்லையா அப்படின்றதுதான் பார்க்கணும். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த ஜாதக கட்டத்துக்கு போகும்போது துலா லக்னத்தை பாருங்க, ஏழாம் அதிபதி எங்க இருக்கார், ஏழாம் பாகம் என்ன நிலையில் இருக்கிறார். ஏழாம் பாகத்தில் சுக்கிரன் நிற்கிறார், லக்னாதிபதி ஏழில் நிற்கிறார், சுபகிரகம் நிற்கிறார். மேலோட்டமான உண்மை. பட் இது சிறப்பா சிறப்பு இல்லைன்னா 100% சிறப்பு இல்லை.
என்ன காரணம் அப்படின்னா, லக்னத்திற்கு 7ஆம் இடம் அப்படின்றது இந்த லக்னத்துக்கு மேஷமணியா வரும். ஒரு ஜாதகத்துல 7இல் சுக்கிரன் அமர்வது சிறப்புன்றது கிடையவே கிடையாது, எந்த லக்னமா இருந்தாலும் சரி. என்ன காரணம்னா, கலஸ்தர காரகன் கலஸ்தர ஸ்தானத்தில் அமர்வது காரகோ பாவனாஸ்தி விதி அப்படின்னு சொல்லுவாங்க. காரகன் அந்த அந்த ஸ்தானத்தை அந்த பாவகத்தில் அமர்ந்தால் அந்த பாவகம் கெடும் அப்படின்றது விதி. அதனோட தன்மை இழக்கக்கூடும். ஸோ அந்த காரகோ பாவனாஸ்தி விதி இந்த இடத்துல நிச்சயமா செயல்படும். நம்பர் 1. இந்த காரகோ பாவனாஸ்தி விதி செயல்படாத 3 லக்கணம் விதி விலக்கு என்ன அப்படின்னா, மேஷ லக்கணம், விருச்சக லக்கணம், கன்னி லக்கணம். ஏன்னா இது எல்லாமே 3 இதுவுமே வந்து சுக்கிரன் ஆட்சி பெறக்கூடிய ஒரு வீடு 2, ஒரு உச்சம் பெறக்கூடிய வீடு. அதனால இந்த இடத்துல இந்த காரகோ பாவனாஸ்தி விதி வேலை செய்யாது. ஆனா இந்த மேஷ லக்னம் விருச்ச லக்னக்காரர்கள் கூட 7ல தனித்த சுக்கிரனை வந்து கேந்திராதிபதி தோஷம் பெறும். ஸோ அதுவும் சிறப்பு கிடையாது. அதனால தான் நான் அப்படி சொல்லியிருந்தேன், 7ல சுக்கிரன் இருக்கிறது மேக்சிமம் சிறப்புனே கொடுக்கவே கொடுக்காது. அப்ப இந்த லக்கணத்துக்கு அந்த காரகோ பாவனாசி விதி மட்டும்தான் வந்திருக்கான்னா நிச்சயமா இல்லை. இன்னொரு இந்த இடத்துல பிரச்சனையா இருக்கு. என்னன்னா, லக்கணத்துக்கு அஷ்டமாதிபதி 7ல நிற்கிறார். ஒரு சுக்கிரன் அமர்ந்திருக்கார். ஆனா அந்த சுக்கிரன் 2 வகையான மைனஸை கொடுக்கிறார் 7ஆம் இடத்துக்கு. காரகோ பாவனாசி விதியும் வேலை செய்து, அஷ்டமாதிபதி 7இல் அமர்ந்திருக்கார். அஷ்டமாதிபதி 7இல் அமர்ந்திருக்கார் அப்படின்னும் போது வரக்கூடிய வாழ்க்கை கஷ்ட நஷ்டத்தை அனுபவிக்க வேண்டும் என்பது விதிப்பயன். அப்ப இயல்பாவே ஜாதகத்துக்கு அஷ்டமாதிபதி 7இல் அமர்ந்து சுக்கிரனும் கலஸ்திர காரணம் வந்து 7ஆம் பாவகம் வலிமை இழந்திருக்கிறது அப்படின்றதுதான் உண்மை ஃபர்ஸ்ட். ரெண்டாவது 7ஆம் அதிபதி நிலை. 7ஆம் பாவகம் கெட்டு போச்சு இந்த இடத்துல நான் சொல்லல, பட் ஆனா வலிமை குறைந்து விட்டது, முழு வலிமையில இல்லை, வலிமை இழந்துதான் நிற்கிறார். அடுத்தது இரண்டாவதா பார்க்கக்கூடியது 7ஆம் அதிபதி நிலை. 7ஆம் அதிபதி இந்த லக்னத்துக்கு யார்? செவ்வாய். செவ்வாய் லக்னத்துக்கு 6ல. இது இருப்பது சிறப்பா சிறப்பு இல்லையா அப்படின்னா இது ஒரு வகையில சிறப்புன்னு தான் சொல்லலாம். என்ன காரணம்னா, இந்த லக்னம் துலா லக்னம் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் செவ்வாய் யார் அப்படின்னா 2 7 கூடிய அதிபதியா வருவார். இந்த துலா லக்னம் யோகர் கிடையாது, ஃபர்ஸ்ட் யோகாதிபதி எல்லாம் கிடையாது. அப்படின்னா அவர் 6இல் போய் அமர்ந்திருப்பது அப்படின்றது ஒரு சிறப்பு அம்சம். அந்த இடத்துல சந்திரனோட பின்னப்பட்டு சந்திரன் நின்ன இடத்துக்கு அந்த செவ்வாய் யோகரா அப்படின்னா நிச்சயமா யோகரா வருவார். அதாவது ராசிப்படி சொல்றேன், ராசி நின்ன இடத்துக்கு சந்திரன் நின்று தன பாக்கியாதிபதியா வர்றார். ஸோ அப்ப செவ்வாய் அந்த குருவின் வீட்டு அது நட்பு வீட்டில் இருப்பது அப்படின்றது லக்னத்துக்கு 6இல் அமர்ந்திருந்தாலும் கூட அது சிறப்பு தான். ஏன்னா லக்னத்துக்கு 6 தான் வீட்டுல அதாவது 7ஆம் இடத்துக்கு பாண்டில் மறைந்திருக்கிறார், ஆனால் கெடவில்லை, நல்லா வலிமையா தான் இருக்கார். ஸோ 7ஆம் அதிபதி நல்லா இருக்கார், பட் 7ஆம் பாகம் வலிமை இழந்து நிற்கிறது அப்படின்றதான் இதோட விஷயமே. இன்னொரு சூட்சமான ஒரு விஷயம் ஒண்ணு இந்த இடத்துல இருக்கு. என்ன அப்படின்னா, 7ஆம் அதிபதி 6ஆம் இடத்துல, 8ஆம் அதிபதி 7ஆம் இடத்துல, அதாவது 7ஆம் இடத்தும் 7ஆம் அதிபதியும் ஒரு இன்டைரக்டா 6 8 அப்படின்ற டச்சில தான் அந்த இடத்துல இருக்காங்க. 6 8 டச்சு தான் வரும். லக்னத்து குற்றவியல் ஸ்தானங்கள் 7ஆம் இடத்தோடும் 7ஆம் பாவத்தோட தொடர்புல வருது அப்படின்றது. பட் அது தொடர்புல வந்தனால தாமதம் ஆகல. மெயின் ரீசன் கலஸ்தரக்காரகன் கலஸ்தர ஸ்தானத்தில் அமர்ந்தது ஒரு தோஷம், அஷ்டமாதிபதி 7இல் அமர்ந்தது மறுதோஷம், லக்கணத்து 7ஆம் அதிபதி தான் வீட்டுக்கு பாண்டல லக்கணத்து 6ல மறைந்திருப்பதனால் அது முழு வலிமையை பெறவில்லை என்பதா இருக்கும். பட் அந்த கிரகம் கெடலை, பட் இருந்தாலும் முழு வலிமையா இல்லை. ஸோ இதெல்லாம் வந்து என்ன இண்டிகேட் பண்ணணும்னா திருமண வாழ்க்கையை தாமதப்படுத்தும். ஏன்னா இந்த இடத்துல செவ்வாய் கெட்டிருந்தால் அப்படின்னா இவருக்கு திருமண வாழ்க்கை நடந்து பிரிவினை நடந்திருக்கும். ஸோ ஒரு ஜாதகத்துல அடித்தளமா உள்ள கிரக அமைப்பை பார்த்துட்டோம். அடுத்தது நடைமுறையுள்ள தசாபுத்தி. நடைமுறையுள்ள தசாபுத்தி அப்படின்னா புதன் திசை நடைமுறையில இருக்கு. புதன் திசை ஏன் நன்மையை செய்யல? லக்னத்துக்கு பாக்கியாதிபதி 8ஆம் இடத்தில் இருக்கிறனால நன்மையை செய்யலையா அப்படின்னா நிச்சயமா கிடையாது. 8இல், அதாவது ஒரு ஜாதகத்துல லக்கண யோகாதிபதி மறையலாம், கெடதான் கூடாது. அப்ப இந்த லக்கணத்துக்கு யோகாதிபதி மறைந்திருப்பது தவறு இல்லை. ஏன் நன்மையை செய்ய, ஏன்னா ஏன் மறைஞ்சது சிறப்புன்னு சொன்னதுக்கு ஒரு காரணம் என்ன அப்படின்னா, புதன் அந்த இடத்தில் மறைந்திருந்தாலும் கூட நின்ற இடத்துக்கே அவர் யோகாதிபதி. அதாவது நின்ன இடத்துக்கே இந்த தன பஞ்சமாதிபதியா தான் அந்த புதன் வருவார். ஸோ அந்த புதன் நிற்கிற இடம் பிளேஸ்மெண்ட் அமைப்பு நல்லதுதான். இருந்தாலும் புதன் அந்த செயல்பாட்டை செய்ய வேணும்னா அதுக்கு ஒரு சப்போர்ட்டிவ் வேணும்ல. புதன் லக்னத்துக்கு 8ல அதனோட அந்த புதனுக்கு நட்பு தரம்னு சொல்லக்கூடிய சுக்கிரனோட பின்னப்பட்டு இருந்தாலோ அந்த சுக்கிரனோட ஏதேனும் ஒரு வகையில் தொடர்பு இருந்தால் அந்த இடத்துல சிறப்பினை கொடுக்கும். ஆனா அந்த புதனுக்கு 12ல போய் சுக்கிரன் அமர்ந்தது அப்படின்றது சிறப்பினை இல்லை. அதே போல் இன்னொரு அம்சம் என்னன்னா, என்னதான் தசாபுத்தி நல்லா இருக்கு நல்லா இல்லை அப்படின்னாலும் அடித்தளம்னு ஒண்ணு இருக்கு. இந்த ஜாதகத்து அடித்தளம் அப்படின்றது 7ஆம் இடம் சிறப்பு கிடையாது. 7ஆம் பாகம் வலிமை இழந்திருக்கிறது, 7ஆம் அதிபதி சற்று வலிமை குறைந்திருக்கிறார். அப்படின்னும் போது இவருக்கு அடித்தளமாவே கிரக அமைப்புகள் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இல்லை. அதனால் அப்ப அந்த கரெக்டான ஏஜ், அந்த கரெக்டான வயதில் திருமணம் நடக்குமா அப்படின்னா நடக்காது. அதே போல் 3ஆம் இடம் சொல்லக்கூடிய போக சுகஸ்தானம் எப்படி இருக்கு, அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்தானம் போடும். 3ஆம் இடம் போக சுகம் எப்படி இருக்குன்றதை பார்க்கணும். லக்னத்துக்கு 3ஆம் அதிபதி அப்படின்றது குரு. குரு லக்னத்துக்கு பாக்கியத்துல அப்படின்றது உண்மை. நம்ம ஒவ்வொரு ஸ்தான பலத்தை பேசினா அங்க அந்த ஸ்தான பலத்தை தொட்டு தான் பலன் எடுக்கணும். அப்படி எடுத்தாதான் கிளியர் கட்டா பலன் வரும். ஸோ 3ஆம் இடம்ன்றது தனுசு மனை. தனுசு மனை கட்சி தனுசு மனை அதிபதி குரு 3ஆம் இடத்துக்கே அவர் பாதகத்துல தான் நிற்கிறார். தான் வீட்டை தான் பார்ப்பது அப்படின்றது சிறப்பு. எங்க இருந்து பாக்குறாரு அப்படின்னா தான் வீட்டுக்கு பாதகத்துல நின்று பார்ப்பது அப்படின்ற 3ஆம் இடம் அப்படின்றது அந்த போக சுகம் கிடைக்கும். ஏன்னா அவர் வீட்டை அவர் பார்க்கறதுனால கெடுக்க போறது இல்லை. But at the same time அவர் நிற்கிற இடம் பிளேஸ்மெண்ட்டும் அந்த இடத்துல ஒரு மைனஸ் பாயிண்ட்ல தான் இருக்கு. ஸோ அப்போ அந்த சுகமே உங்களுக்கு ஃபர்ஸ்ட் லேட்டா கிடைக்கும் அப்படின்றது தான் அமைப்பு. அதனால் இவர்களுடைய திருமண வாழ்க்கை அப்படின்ற புதன் திசை முடிந்து விட்டது. இப்போ நடக்கக்கூடிய கேது திசை, கேது திசையில சுக்கிர புத்தி முடியும் ஓரத்தில் நிச்சயம் இவருக்கு திருமணம் நடக்கும் அப்படின்றதான் நம்ம இவருக்கு சொல்லின பிரச்சனை. இதுக்கு ஏன் சுக்கிர புத்தியில நடக்கும் அப்படின்னு சொன்னதுக்கானன்னா, சுக்கிரன் 7ஆம் இடத்தில் நிற்கிறார். கேது திசை ஃபர்ஸ்ட் ஏன் நடக்கும் அப்படி ஒரு பாயிண்ட் இருக்குல்ல. ஓகே, சுக்கிரன்றது ஓகே நம்ம எல்லாரும் சொல்லலாம், கலசர காரகம் சார், அதனால திருமணத்தை பண்ணி வச்சிருவாரு. கேது திசை ஏன் நடக்கும்? கேது திசை நடக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா ஒன்னே ஒண்ணுதான். கேது வாங்கிய நட்சத்திராதிபதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி. ஒரு கேது திசையோ ராகு திசையோ நடந்தால் வீடு உறுத்ததிபதி அது வாங்கிய நட்சத்திரபதி நல்ல வலிமையா இருக்கணும்னு சொல்லுவாங்க. ஸோ கேது வீடு உறுத்ததிபதி சந்திரன், கேதுவுக்கு பாக்கியத்துல கேது வாங்கிய நட்சத்திர சனி, அது கேதுவுக்கு சப்தமத்திலே அங்க அமர்ந்து தான் நிற்கிறார். அவர் ஆட்சி பெற்று தான் நிற்கிறார்.
ஸோ டெஃபினட்டாக இந்த ஜாதகத்துக்கு கேது தசையில திருமணமும் சுக்கிர புத்தி கடையோர பகுதியில் நிச்சயம் திருமணம் நடக்கும் அப்படின்றதுதான் இந்த ஜாதி. ஏன்னா அடுத்து வர சூரிய புத்தியா இருக்கட்டும், அடுத்து வரக்கூடிய சந்திர புத்தியா இருக்கட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னா குரு சம்மந்தப்பட்ட அமைப்புல தான் இருப்பார். குரு இந்த ஜாதகம் நல்லா தான் இருக்கார் லக்கணத்துக்கு பாக்கியத்துல. ஸோ அப்போ நிச்சயமா அடுத்த தடவை வரக்கூடிய குழந்தை பாக்கியத்தை பெறக்கூடிய ஐஸ்வர்யம் இந்த ஜாதகத்துக்கு பெறக்கூடிய ஐஸ்வர்யம் இந்த இடத்துல இருக்கு. ஸோ சுக்கிர புத்தி நிச்சயம் திருமணம் பண்ணக்கூடிய ஐஸ்வர்யம் நிச்சயம் உண்டு. ஸோ அப்போ ஒரு 35 வயசு முடிந்த பிறகு திருமணம் பண்ணணும் அப்படின்னா அவங்க ஜாதக டைம் வரல சார் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. டைம் எல்லாம் வருங்க. அந்த டைம் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மை அந்த கிரக அமைப்புக்கு இருக்கணும். அந்த கிரக அமைப்பு அப்படின்றது அடித்தளமா உள்ள கிரக அமைப்பு. 7ஆம் அதிபதி, 7ஆம் பாவகம், நடை கலஸ்தர காரகன் சுக்கிரன், அதுக்கு சப்போர்ட்டிவான ஸ்தான பலம் சொல்லக்கூடிய லக்கணத்துக்கு 3ஆம் இடம், 3ஆம் அதிபதி, இதெல்லாம் வைத்துதான் ஒருத்தருக்கு திருமண வாழ்க்கை தாமதப்படுத்தி தீருமா, இல்ல சரியான பருவத்தில் திருமணம் நடக்குமா, அல்லது திருமண வாழ்க்கை நடந்து பிரச்சனையுடன் இருக்குமா, அல்லது பிரிவினை ஆகுமா அப்படின்னு சொல்றது எல்லாமே 7ஆம் பாவகம், 7ஆம் அதிபதி, 3ஆம் அதிபதி இதெல்லாம் வைத்துதான் சொல்லக்கூடியது. சரிங்களா? நாம் அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.